ரவி விவாகரத்தை அறிவிச்ச சில மாசங்கள்லயே அவர் கெனிஷா கூட பொது இடங்களுக்கு வர தொடங்கினது இந்த பிரச்சனையை இன்னுமே பெருசாக்குச்சு. இந்த நிலையில ரவி மற்றும் ஆர்த்தி ஒருத்தர் மேல ஒருத்தர் மாறி மாறி குற்றம் சாட்டியிருந்தாங்க. மக்களே யாரு சொல்றதுதான் உண்மைன்னு கேட்கிற அளவுக்கு இவங்க ரெண்டு பேரும் வெளியிட்ட அறிக்கை பேசுபொருளாவே மாறுச்சு. ravimohan aarthi தான் மன ரீதியாவும் உடல் ரீதியாவும் அவரை கொடுமைப்படுத்தினதாகவும், ஆர்த்தி தன்னோட பசங்களை பார்க்க அனுமதிக்கிறது இல்ல அப்படின்னும், ஆர்த்தியோட அம்மா வாங்கின பல கோடி கடனுக்கு நான் பொறுப்பேற்று கையெழுத்து போட்டு இப்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னும், அவங்க குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு தங்க முட்டையிடுற வாத்து அப்படின்னு ரொம்ப ஆவேசமா அறிக்கை ஒண்ணு வெளியிட்டிருந்தாரு. ரவியோட குற்றச்சாட்டுக்கு ஆர்த்தியும் ரவி சொல்றது எல்லாமே போய் அவர் கெனிஷா கூட பழகி வந்தது தெரிய வரவே தான் இந்த பிரச்சனையெல்லாம் தொடங்குச்சு. நல்லா பிளான் பண்ணி வீட்டை விட்டு வெளியே போயிட்டு இப்ப நாங்க தான் அவரை கொடுமைப்படுத்தி வெளியே அனுப்பிட்டோம்னு போய் சொல்றாரு. நான் நீதிமன்றத்தையும் சட்டத்தையும் நம்பி இருக்கேன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில நீதிமன்றத்துல ஆஜரான ஆர்த்தி விவாகரத்து தர சம்மதம் அப்படின்னும், ஆனா மாசம் மாசம் 40 லட்சம் ரூபாய் ஜீவனாம்சம் தரணும்னு கோரிக்கை வச்சு மனு கொடுத்திருக்காங்க. நீதிமன்றமும் நடிகர் ravimohanஐ ஜூன் 12ஆம் தேதிக்குள்ள இது தொடர்பா பதிலளிக்க சொல்லி உத்தரவிட்டிருக்காங்க. ஆர்த்தியோட இந்த முடிவு பலரையுமே அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு.